இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்தேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது மக்கு மக்கு. பாடசாலையில் படிக்காத மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் மக்கு மக்கு என்று பேசுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மக்கு உனக்கு சொன்னால் விளங்காது என்று கூட ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளுவார்கள். பொருட்களை, அதாவது இலைகள், குப்பைகளை நாங்கள் ஒரு இடத்தில் சேமித்து தொடர்ந்து போட்டு கொண்டு வந்தால் அது சிறிது காலங்கள் சென்றதும் அது மக்கி உரமாக வந்துவிடும். மக்கு மக்கு, அந்த மக்கு என்றது அறிவிலி என்ற ஒரு பொருளும் வரும். அறிவில்லாதவர்களை பார்த்து அறிவிலி என்று சொல்லுவார்கள். அது அறிவில்லாதவர்கள் என்று நாம் சொல்லக்கூடாது. ஆனால் ஏதாவது செய்யாவிட்டால், படிக்காவிட்டால் அறிவிலிகள் என்று சொல்லி பேசுவார்கள். மரத்தை கூட மக்கு என்று சொல்லுகிறார்கள், மக்கு மக்கு என்று. ஆனால் அந்த மரத்தை பார்த்து நாங்கள் மக்கு என்று சொல்லக்கூடாது. காரணம், அது எமக்கு பிரியோசனமாகத்தான் இருக்கிறது. மரம் நிற்கும் பொழுதும் நிழல் தருகிறது, காய் தருகிறது, கனி தருகிறது. அது இறந்த பின்பும் இலையாக உக்கி மரம் உரமாக த தருகிறது அல்லது வேறு தேவைகளுக்கு பிரியோசனப்படுத்துவோம். ஆனால் நாங்கள் மரம் என்று ஒருவரையும் சொல்லுதல் கூடாது. நன்றி, வணக்கம்.